Koo Koo T V.
ராஜுவும் சமீரும் நெருங்கிய நண்பர்கள். ரெண்டு பேரும் அவங்க குழந்தை பருவத்தை ஒரே கிராமத்துல கழிச்சாங்க. ஹரிப்பூர் இந்த மண்ணுல உறவுகளுக்குன்னு ஒரு தனி மகிமையே இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா மரங்கள்ல ஏறுவாங்க, குளத்துல நீச்சல் அடிப்பாங்க, அப்புறம் ஒரே ஸ்கூல்ல படிச்சாங்க. ஆனா காலத்துக்கு ஏத்த மாதிரி சமீரோட அப்பாவுக்கு சிட்டில வேலை கிடைச்சிருச்சு. அப்புறம் சமீர் தன்னோட குடும்பத்தோட அந்த கிராமத்தையே விட்டு போக வேண்டியதாயிடுச்சு. நீ என்னை விட்டுட்டு நகரத்துக்கு போறதை என்னால நம்பவே முடியல நண்பா. யாரு சொன்னா உன்னை விட்டுட்டு நான் போறேன்னு? நான் வந்து என்னுடைய படிப்புக்காக கொஞ்ச நாளைக்கு இந்த கிராமத்தையும் உன்னை விட்டுட்டும் ரொம்ப தூரம் போறேன். ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, நான் என்னுடைய படிப்பை முடிச்சுட்டு திரும்பவும் இங்கதான் வருவேன். எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இரு, சரியா? ஆ, டென்ஷன் ஆகாத, நான் ஒவ்வொரு விஷயத்தையும் உன் கூட ஷேர் பண்ணிப்பேன். சமீர் சொன்னதை கேட்டுட்டு ராஜுவோட முகத்துல ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு. அப்புறம் அவன் சந்தோஷத்தோட அவனுடைய உண்மையான நண்பனுக்கு பிரியா விடை கொடுத்தான். அப்புறம் கொஞ்ச நாள்ல எல்லாம் மாறிடுச்சு. சிட்டிக்கு போனதும் சமீருக்கும் ராஜுக்கும் நடுவுல ஒரு இடைவெளி ஏற்பட்டது. ராஜு இங்க தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு வயல்ல உதவியா இருந்தான். அதுவே இன்னொரு பக்கம் சமீர் இப்போ புது நண்பர்களோட ஊரை சுத்திட்டு இருந்தான். அவனுக்கு மெல்ல மெல்ல சிட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்க இருக்கிற உயரமான பில்டிங், வண்டிங்க, மால், பெரிய பெரிய தேட்டர்ஸ் சமீரை மோகமடைய செஞ்சது. இப்போ அவன் கொஞ்சம் கொஞ்சமா ராஜுவை மறக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால ராஜுவுக்கு ரொம்ப கவலையா இருந்தது.
என்னப்பா ஆச்சு? ஏன் இப்படி அமைதியா இருக்க?
ஒண்ணும் இல்லப்பா, நான் வந்து சமீரோட காலுக்காக காத்துட்டு இருக்கேன். ஆனா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அவன் கால் பண்ணவே இல்ல. நானும் அவனுக்கு கால் பண்ணேன், ஆனா அவன் கால் எடுக்கவே இல்ல.
ஒருவேளை அவன் ஏதாவது வேலையில மாட்டிக்கிட்டு இருந்திருப்பான்.
ம் ராஜுவோட வருத்தம் அவன் முகத்துல நல்லா தெரிஞ்சது. ஆனா அவனால எதுவும் பண்ண முடியல. ஒரு வழியா நாலு நாளைக்கு அப்புறம் சமீர் கிட்ட இருந்து கால் வந்துடுச்சு. அப்புறம் ராஜுக்கு சந்தோஷமாயிடுச்சு. ஹலோ, ஏய் சமீர், நீ எங்கப்பா இருக்க? உனக்கு நான் எத்தனை கால் பண்ணேன் தெரியுமா? அப்புறம் மெசேஜும் பண்ணேன், ஆனா நீ எதுக்குமே பதில் அனுப்பவே இல்ல. ஆமாப்பா, என்ன மன்னிச்சுடு. நானும் என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் இங்க இருக்கிற பெரிய வாட்டர் பார்க்குக்கு போயிருந்தோம் லீவை கொண்டாட. என்ன வாட்டர் பார்க்கா? ஆனா சமீர், அங்கெல்லாம் போறதுக்கு நிறைய பணம் செலவாகும்னு கேள்விப்பட்டேன். ஆனா நீ எப்படி அங்க போன? நீ சரியா தான் சொல்ற, ஆனா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை அப்பா அம்மா கட்டிட்டாங்க. என்ன, எல்லாருக்குமே வா? ஆமா, எங்க எல்லாருக்கும். உனக்கு தெரியுமா, நீ இங்க இருந்திருக்கணும் ராஜு. உண்மையிலேயே இந்த சிட்டி ஒரு மாயம்தான். இந்த ஊர்ல நீ விருப்பப்படுற எல்லாமே உனக்கு கிடைக்கும். ஒருவேளை நீயும் இங்க இருந்திருந்தா எங்க கூட வாட்டர் பார்க்குக்கு வந்திருப்ப. என்னோட அப்பா அம்மா உனக்கும் சேர்த்து பணத்தை கட்டியிருப்பாங்கப்பா.
சமீர் அப்புறம் ராஜு பேசி முடிச்சிட்டாங்க. ராஜுக்கு தோண ஆரம்பிச்சது, அதாவது சமீரோட அப்பா அம்மா மாதிரி தன்னையும் அவனோட அப்பா அம்மா படிக்க வச்சிருந்து அவங்கள மாதிரி பணக்காரங்களா இருந்திருந்தா இன்னைக்கு அவனும் சிட்டில உள்ள வாட்டர் பார்க்குக்கு போயிருக்கலாம், ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்கலாம்னு நினைச்சான். அவனுக்கு இப்ப தன்னுடைய கிராமம், வீடு, நிலைய நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தான். எதுவும் இல்ல, இங்க எதுவும் இல்ல, எதுவும் இல்ல, இங்க எதுவுமே இல்ல. நல்ல ஸ்கூல் இல்ல, நல்ல வீடு இல்ல, நல்ல வாட்டர் பார்க்கும் இல்ல. நான் இங்க இருக்க விரும்பல, நான் இங்க இருக்க விரும்பல. பாவம் ராஜு, அவனோட குழந்தைத்தனமான மனசு தன்னோட நிலைய நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிச்சான். அவன் இப்ப மத்த பசங்கள மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சான். ஆனா தன்னுடைய ஏழ்மைனால அவனால எதுவுமே பண்ண முடியல. ஒவ்வொரு நிமிஷமும் அவன் மனசு நொந்து போய்கிட்டு இருந்தான்.
ஏப்பா ராஜு கண்ணா, இங்க வாயேன், இந்த கலப்பையை தூக்கத்துக்கு உதவி பண்ண.
மாட்டேன், நான் இதை பண்ண மாட்டேன். எதுக்காக நான் இதெல்லாம் பண்ணணும்? நான் சின்ன பையன், என்னோட வயசுல சந்தோஷமா விளையாடணும். வாட்டர் பார்க் போற வயசு, கலப்பி தூக்குற வயசு இல்ல, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ராஜு கண்ணா நில்லுப்பா, எங்க போற? அட நில்லு.
அட, இந்த ராஜுக்கு என்ன ஆச்சு
தெரியலங்க, நம்ம புள்ள இந்த மாதிரி என்னைக்குமே பேசுனது இல்ல. அவனுக்கு ஏதாவது கஷ்டமா இருக்கா என்ன
தெரியலையே. ஆனா அவன் என்ன பேசிட்டு இருக்கான்? வாட்டர் பார்க் அப்படின்னா என்ன?
இப்படி ராஜு திடீர்னு கோவப்பட்டது அவங்க வீட்டு ஆட்களுக்கு புதுசா இருந்தது. இப்ப அவங்களுக்கு ராஜுவை பத்தின கவலை இருந்தது. அப்படி என்னதான் விஷயம்னு. ராஜு இப்ப தினமும் அவங்க அப்பா அம்மா கிட்ட சிடுசிடுன்னு பேச ஆரம்பிச்சான். அவன் வேலை என்னமோ செய்யறான் தான். அவன் மறுபடியும் மறுபடியும் மனசு நொந்து போக ஆரம்பிச்சான். அவனால ஏன் சிட்டிக்கு போக முடியலன்னு, மத்த பசங்கள மாதிரி ஏன் முன்னுக்கு போக முடியலன்னு நினைச்சான். ராஜு ரொம்ப கோவத்துல இருந்தான். அதனால ஒரு நாள் ரொம்ப தூரம் ஒரு காட்டுக்குள்ள போனான். அப்புறம் தனக்கு தானே பேசிக்கிட்டு இருந்தான். இல்ல, நான் இப்படி உட்கார்ந்திருக்க முடியாது. நான் ஏதாவது செஞ்சாகணும். நானும் சிட்டிக்கு போகணும், நல்ல வாழ்க்கைய வாழணும். அம்மா அப்பானால நான் ஏன் பின்தங்கி இருக்கணும்? என்னுடைய தலையெழுத்தை நானே எழுதணும். நான் பணம் சம்பாதிப்பேன், அப்புறம் சிட்டிக்கு போவேன், அங்கேயே படிப்பேன், சமீர் கூட வாட்டர் பார்க்கும் போவேன். ராஜு தனக்கு தானே பேசிட்டு இருந்த போது ஒரு சிலந்தி பந்து அவனுடைய கால் கிட்ட வந்து நின்னுச்சு. அதை பார்த்துட்டு ராஜு கொஞ்சம் அதிர்ச்சியானா. அவன் அந்த பாலை தன்னோட கையில எடுத்தான். ஆனா அவன் அந்த பாலை தன்னோட கையில எடுத்த உடனே அந்த நொடியே அதுல இருந்து ஒரு மனுஷன் வெளியே வந்தான். ஏதோ ஒரு அதிசயம் நடந்த மாதிரி இருந்தது. அட, இது எப்படி நடக்கும்? ஆமா, நீ யாரு?
நான் ஒரு வேஷதாரி.
என்னது வேஷதாரியா?
ஆ, நீ சிட்டிக்கு போறதா ஆசைப்பட்டதை நான் கேள்விப்பட்டேன்.
நீங்க மறைஞ்சிருந்து நான் பேசுறத கேட்டீங்களா?
நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில சொல்லு. நீ என்ன சிட்டிக்கு போகணும்னு ஆசைப்படுறியா?
ஆமா, நான் வாட்டர் பார்க்குக்கு போகணும். அங்க ரொம்ப ஜாலியா இருக்கும்னு கேள்விப்பட்டேன். நான் இந்த கிராம வாழ்க்கை, விவசாயம் இதுல ரொம்ப நொந்து போயிட்டேன். நான் இப்ப சிட்டிக்கு போகணும், சந்தோஷமா இருக்கணும்.
ம், சரி, நான் இப்பவே ஏதாவது பண்றேன்.
ராஜு சொன்னதை கேட்டுட்டு அந்த வேஷதாரி யோசிக்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் அவரு ராஜுவுக்கு தண்ணி நிறைஞ்ச ஒரு பாட்டில கொடுத்தாரு. அப்புறம் சொன்னாரு,
இந்த தண்ணீரை காஞ்சி போன குளத்துல கொண்டு போய் ஊத்து. அப்புறம் அங்க போய் உன் விருப்பத்தை கேளு. அதுக்கப்புறம் பாரு, உன்னுடைய விருப்பம் எல்லாமே நிறைவேறிடும்.
வேஷதாரி சொன்னதை கேட்டதும் ராஜு அசந்து போய் நின்னான். அவன் இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்றாங்கன்னு நினைச்சான். இருந்தாலும் அவன் அந்த பாட்டில தான் கையில எடுத்துக்கிட்டு கிராமத்துக்கு போனான். போகும்போது அவனுக்கு இந்த சந்தேகம் தான் ஒரே குழப்பமா இருந்தது. அதாவது உண்மையிலேயே இந்த மாய தண்ணீர் தன்னுடைய ஆசையை நிறைவேத்துமான்னு. கிராமத்துக்கு போனதுமே ராஜு அந்த கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கிற குளத்துல அந்த மாய தண்ணீரை ஊத்தினான். அப்புறம் தன்னுடைய விருப்பத்தை சொன்னான். ஆனா விசித்திரமா ஒண்ணு நடந்தது. அந்த மாய தண்ணீர்னால எதுவுமே நடக்கல. ராஜுவுக்கு இன்னும் வெறுப்பாயிடுச்சு. எல்லாம் பொய், எல்லாரும் என்கிட்ட பொய் தான் சொல்றாங்க. ராஜு கோவத்தோட வீட்டுக்கு போயிட்டான். அப்புறம் அமைதியா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டான். ஆனா அவனுக்கு ஒரு விஷயம் தெரியாது. அதாவது வரப்போற நாள் அவனுடைய வாழ்க்கைய மொத்தமா மாத்த போகுதுன்னு. மறுநாள் அவசரத்துல ராஜு முழிச்சான். அவனுக்கு குழந்தைங்க சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. அவன் வெளியில போய் பார்த்தபோது அவனுடைய கண்கள் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போச்சு. அந்த கிராமம் மொத்தமும் வாட்டர் பார்க்கா மாறிடுச்சு. பசங்க அதுல விளையாடிட்டு இருந்தாங்க, சிரிச்சிட்டு இருந்தாங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. வாட்டர் பார்க் ஏ அம்மா அப்பா கொஞ்சம் பாருங்க எவ்வளவு ஜாலியா இருக்குன்னு. ராஜு சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு அவனுடைய அப்பா அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்களும் அந்த கிராமமும் எல்லாரும் பசங்களோட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. அதாவது அன்னைக்கு அந்த கிராமமே அவங்களோட கவலைகள் மொத்தத்தையும் மறந்துட்டாங்க. என்னங்க, இது உண்மையிலேயே அற்புதமா இருக்கு.
நீ ரொம்ப சரியா சொன்ன.
எல்லாம் நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. ஆனா அப்பதான் திடீர்னு வாட்டர் பார்க்கோட தண்ணி அதிகமாக ஆரம்பிச்சது. அப்புறம் மெல்ல மெல்ல கிராமத்து ஜனங்க எல்லாரும் அதுல முழுக ஆரம்பிச்சாங்க. ஐயோ, என்ன நடக்குது? எனக்கு நீச்சல் கூட தெரியாதே.
ஐயோ, இங்க என்ன நடக்குது?
இப்ப அந்த மாய வாட்டர் பார்க் ஒரு பெரிய சுயரூபமே எடுத்துருச்சு. கிராமத்துல உள்ள ஜனங்களும் பசங்களும் ஒவ்வொருத்தரா முழுக ஆரம்பிச்சாங்க. இல்ல, அப்படி நடக்க கூடாது. அம்மா அப்பா. பாவம் ராஜு பயந்து போய் அவனோட அப்பாவையும் அம்மாவையும் காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணான். ஆனா தண்ணி அதிகமாகிட்டே இருந்த காரணத்தினால அவனால அவங்கள காப்பாத்த முடியல. அம்மா அம்மா பயப்படாதீங்க பயப்படாதீங்க. அப்பா நீங்களும் என்னோட கைய விட்டுடாதீங்க. ராஜு ராஜு கண்ணா, நீ எங்களை விட்டுடுப்பா. உன்னை காப்பாத்திக்க எங்களை விட்டுடுப்பா. இல்லம்மா, நம்பிக்கை இழந்துடாதீங்க, நான் இருக்கேன்ல.
இல்ல கண்ணா, தண்ணி அதிகமாகிட்டே போகுது. எங்களுடைய வாழ்க்கை முடிய போகுது. இப்போ இது உன்னுடைய முறை. நீ உன்னுடைய உயிரை காப்பாத்திக்கோ.
அம்மா அப்பா இப்படி சொன்னதை கேட்டதும் ராஜுவோட கண்கள் கலங்க ஆரம்பிச்சது. சில நிமிஷ சந்தோஷத்துக்காக அவனுக்கே தெரியல அவன் எத்தனை முறை அவங்க அப்பா அம்மாவை திட்டினான். ஆனா இப்ப எந்த பிரயோஜனமும் இல்ல. ராஜு தான் கண்ணுக்கு முன்னாடியே அவனோட அப்பாவும் அம்மாவும் தண்ணியில முழுகிறத பார்த்தான். இல்ல இல்ல, இது நடக்க கூடாது, இப்படி நடக்க கூடாது. அப்பதான் கிராமத்துல இருக்கிற தண்ணி எல்லாமே காணாம போச்சு. கிராமத்து ஜனங்க எல்லாரும் தரையில விழுந்து கிடந்தாங்க. ராஜுவோட அப்பா அம்மாவும் ராஜுவுக்கு எதுவுமே புரியல. எப்படின்னா அந்த தண்ணீர் கிராமத்தையே விழுங்குற மாதிரி தெரிஞ்சது. இதெல்லாம் என்னுடைய தப்புதான், என்னாலதான் இதெல்லாம் நடந்தது. நான் என்னுடைய சில நொடி சந்தோஷத்துக்காக எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டேன். நான் அந்த வேஷதாரியோட பேச்ச கேட்டிருக்கவே கூடாது. கடவுளே, எனக்கு என் அப்பா அம்மாவை திருப்பி கொடுத்துரு. எனக்கு என் கிராமத்தை திருப்பி கொடுங்க. நான் சிட்டிக்கு போக மாட்டேன். எனக்கு என்னுடைய கிராமம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ராஜு கடவுளோட பேரை சொல்லி புலம்ப ஆரம்பிச்சான். அவன் ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டான். அப்பதான் ஒரு அசரீரி கேட்டுச்சு.
கடைசியில உன்னுடைய தவறு என்னன்றத நீ உணர்ந்துட்ட. என்னுடைய வேலை முடிஞ்சது.
என்ன சொல்றீங்க? நீங்க யாரு?
நான் அவனேதான் உனக்கு அந்த மாய தண்ணீரை கொடுத்தது.
ஆனா நீங்க எதுக்காக எனக்கு இப்படி செய்யணும்?
அப்பதான் உங்க அப்பா அம்மா அப்புறம் இந்த கிராமத்தோட மதிப்பு என்னன்னு உனக்கு புரியும். சில நொடி சந்தோஷத்துக்காக நீ உன் வாழ்க்கையே அழிச்சிக்க பார்த்த. அதனால தான் இதெல்லாம் நடந்துச்சு.
இப்ப நான் என்னுடைய தவறு என்னன்னு உணர்ந்துட்டேன். தயவு செஞ்சு என்னுடைய இது எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துருங்க. ராஜு சொன்னதை கேட்டுட்டு அந்த வேஷத்தாரிக்கு புரிஞ்சு போச்சு. அதாவது உண்மையிலேயே ராஜு இப்ப மாறிட்டான்னு. அப்பதான் திடீர்னு வானத்துல மின்னல் அடிக்க ஆரம்பிச்சது. ஒரு பிரகாசமான ஒளி நாலாபுறமும் பரவுச்சு. அற்புதம் நடந்தது. கிராமத்து ஜனங்க எல்லாருக்கும் சுயநினைவு திரும்பிச்சு. அப்புறம் அவங்க எல்லாருக்கும் உயிர் கிடைச்சது. அம்மா, அப்பா, உங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் ஆகல. நீங்க நல்லா இருக்கீங்க. ஆமாண்டா என் செல்லம். ராஜு ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட அப்பா அம்மாவை கட்டி அணைச்சான்.
Koo Koo T V.